விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நெல் பயிரில் வந்து கடைசி மருந்து, அதாவது மூணாவது மருந்து என்ன பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம நெல் பற்றி 4 வீடியோ போட்டிருக்கோம். முதல்ல வந்து நெல் நாற்றில் வந்து என்ன பாதுகாப்பு பண்ணுறது அப்படின்னு, அப்புறம் வந்து முதல் மருந்து என்ன எடுக்கணும்னு பார்த்துருக்கோம் 30 நாளில். அதுக்கடுத்து இரண்டாவது மருந்து வந்து 45 நாளில், அதாவது இது 30 40ன்றது நடவு நட்ட பிறகு சொல்கிற கணக்கு. அதுக்கடுத்து இப்போ நம்ம போடக்கூடியது பூ உருவாகும் சமயத்தில் எப்படி பாதுகாப்பு பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோ முழுவதும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பாக அன்பான விவசாய நண்பர்களே, நிறைய பேர் நம்மளோட வீடியோவை தொடர்ந்து பார்க்குறீங்க. இந்த வேளாண்பீடியா சேனலை வந்து பார்க்குறதோடு மட்டும் அல்லாமல் இந்த வேளாண் பீடியாவுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அமுக்குங்க. உங்களுக்கு தேவையானதை வந்து என்னோடய வாட்ஸ்அப்லேயோ அல்லது கமெண்ட் செக்ஷன்லையோ நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன பயிருக்கு என்ன தேவைகள் என்பதை பற்றி நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து கொடுப்போம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம பூ வர்ற சமயம் போது எப்படி பாதுகாப்பு பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். பூ வரும் சமயம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான சமயம். ஏன் அப்படின்னு சொல்கிறோம்னா, இந்த சமயத்தில் வந்து கவனமாக இருக்கணும். பூ வந்துருச்சுனாவே நம்ம ரெகுலராக போய் நம்ம நிலத்தை பார்க்கணும், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த சமயத்தில் நம்ம பயிர் பாதுகாப்பு சரியாக பண்ணலை அப்படின்னா அறுவடை சமயத்தில் வந்து மகசூல் இழப்பு வந்து கட்டாயமாக ஏற்படுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தொண்டை பருவம் சொல்லுவாங்க. தொண்டை பருவம், மில்கி ஸ்டேஜ், மில்கி ஸ்டேஜ்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. பால் பிடிக்கிற சமயம். இந்த சமயத்தில் வந்து அதுக்கு அடுத்து தொண்டையிலேருந்து வெளியிலேருந்து வந்து கதிர் வருங்க. கதிர் வந்த பிறகு நம்ம வந்து நோய் தாக்குதல் தெரிஞ்சு நிறைய விவசாயிகள் போய் மருந்து கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நோய் வந்துடும். கதிரில் வந்து கற்காய் பிடிச்சிரும், நெல் பழ நோய் வந்துடும், அப்புறம் வந்து மஞ்சள் கலரில் வந்து அழுகிட்டு வந்துடும், குலை நோயின்னு சொல்லுவாங்க இல்லையா, இலை குலை நோய் வந்துடும். அதுக்கப்புறம் போய் நீங்கள் மருந்தடிக்கிறது வேஸ்ட்டு. நம்ம வந்து கரெக்டாக வந்து அந்த பால் பிடிக்கிற சமயம் நெல்லில் இருந்து நீங்கள் ஃபீல்டில் போய் பார்த்தா தெரியும், நெல்லில் வந்து பூ வெளிவரும். பூ வெளிவரக்கூடிய சமயத்தில், பூ வரும் சமயத்தில் இந்த வந்து நம்ம பாதுகாப்பு முறைகளை கையாள வேண்டியது மிக மிக முக்கியம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் போயிடக்கூடாது. இப்போ பூ வர்ற சமயத்தில் என்ன உரம் போடணும் அப்படின்னு பார்த்தோம்னா, உரம் என்னன்னு பார்த்தோம்னா அரை மூட்டை அமோனியம் சல்பேட்டுங்க. அரை மூட்டை அமோனியம் சல்பேட்டு, அரை மூட்டை மியூரட் ஆஃப் பொட்டாஸ் MOP, இது ரெண்டும் போடணுங்க. இது ரெண்டையும் கலந்து போடணும். ஏன் சொல்கிறோம்னா, ஏன் யூரியா கொடுக்கக்கூடாது அமோனியம் சல்பேட் கொடுக்கணும்னா, செடி வந்து வேகமாக எடுத்துக்கூடியது நெல் வந்து அமோனியாக்கள் ஃபார்ம். யூரியா நீங்கள் போட்டாலும் யூரியா அமோனியாவாக மாறி தான் பயிர் எடுத்துக்கிறோம். அமோனியாக்கள் நைட்ரஜன் தான் ஈஸியாக வந்து பயிர் வந்து எடுத்துக்கூடியது. ஸோ அதனால் அந்த பூ வரக்கூடிய சமயத்தில் அமோனியாக்கள் நைட்ரஜன் கொண்ட அமோனியம் சல்பேட்டும் ப்ளஸ் நல்ல மணி வைக்கிறதுக்கும் நல்ல வெயிட் கொடுக்கறதுக்கும் நம்ம வந்து பொட்டாஸ் தேவை. அதனால மியூரேட் ஆஃப் பொட்டாஸ், தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து தேவை. அப்போ சாம்பல் சத்து அதிகமாக கொடுக்கக்கூடிய இந்த மியூரேட் ஆஃப் பொட்டாஸ் வந்து அரை மூடை வந்து கட்டாயம் போடணும். யூரியா போடக்கூடாதுங்க. யூரியா விலை கம்மின்றனால நீங்கள் யூரியா போட்டீங்கன்னா கருப்பு தான் அடிக்குமே ஒழிய டக்குன்னு வந்து செடி வந்து எடுத்து அந்த மணி பிடித்து வராது. அதனால வந்து இந்த பூ வர்ற சமயத்தில் அரை மூட்டை அமோனியம் சல்பேட்டும் அரை மூட்டை மியூரேட் ஆஃப் பொட்டாசும் போட்டுருங்க. இது வந்து தொண்டை பயிரில் போடணுங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து என்ன மருந்து அடிக்கணும் அப்படின்னு பார்த்தா, இப்போ தொண்டையில் பயிரில் உரம் போட்டாச்சு. தொண்டையை விட்டு பூ வெளிவரும் சமயம், பூ வெளிவரும் சமயம் ஃபஸ்ட்டு உரம் போட்டுறோம் தொண்டை பருவத்தில். அதுக்கப்புறம் தொண்டையிலிருந்து வெளியில் பூ வருது இல்லையா, பூ வெளிவரும் சமயம். இந்த சமயத்தில் வந்து நம்ம வந்து முக்கியமாக மருந்து அடிக்கணுங்க. ஏன்னா இந்த சமயத்தில் வந்து நம்ம மருந்து அடிக்காமல் பூ வெளி வந்த பிறகு அந்த மில்கி ஸ்டேஜ் முடிஞ்சு பால் பிடிச்சி வர்ற சமயத்தில் பார்த்தீங்கன்னா பாலே கருக்காக ஆக ஆரம்பிச்சிடும். அந்த சமயத்தில் வந்து அந்த உள்ள கிரைன் ஃபில்லிங் நடக்காது சரியாக, அப்போ கருக்காய் ஆகிடும். அந்த சமயத்தில் நீங்கள் மருந்து போய் அடிச்சிங்கன்னா எல்லாமே முடிஞ்சிருச்சு. அப்போ மருந்து அடிக்கிறது வேஸ்ட்டு. ஆனால் நீங்கள் போய் கேட்டிங்கனாலும் கடைக்காரங்க மருந்து கொடுப்பாங்க. அதனால் வந்து எந்த விதமான பயனும் நமக்கு கிடைக்காம போயிடும். அதனால் நம்ம விவசாயிகள் நம்ம தான் கரெக்டான சமயம் பார்த்து நம்ம போய் மருந்து வாங்கி கொடுக்க வேண்டியது மிக முக்கியம். இல்லைன்னா உங்களுக்கு வந்து மகசூல் இழப்பு வந்து நிச்சயமாக ஏற்படும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த சன்ன ரக ரெண்டு போடுறாங்க இல்லையா, பிபிடி, பொன்னி, இந்த சன்ன ரக நெல்லில் வந்து மிக முக்கியமாக வந்து நம்ம பாதுகாப்பு முறைகளை கையாளுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ வந்து இப்போ என்ன மருந்து கொடுக்கணும், கடைசி மருந்து அப்படின்றத பார்த்தீங்கன்னா ட்ரைசைக்ளசோல், அதாவது ட்ரைசைக்ளோசோல் அப்படின்னு இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைசைக்ளசோல் 75% வெட்டபுள் பவுடராக இருக்கும். இது 120 கிராம் பாக்கெட்லேயே வருங்க. 120 கிராம் பாக்கெட்டில் வரும். இது வந்து 120 கிராம் ஒரு ஏக்கர். ஓகேங்களா? 10 டேங்க் அடிச்சிங்கன்னா அடிச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா NACL Nagarjuna கம்பெனியில் வந்து சிவிக் அப்படின்ற பேரில் இருக்கும். அப்படி இல்லைன்னா இண்டோஃபில் கம்பெனியில் பான் அப்படின்ற பேரில் இருக்கும். நான் படம் போடுறேன், நீங்கள் அந்த படத்தில் சைடில் உள்ள படத்தை பார்த்துக்கோங்க. ட்ரைசைக்ளசோல். இதை தவிர வந்து வெவ்வேறு கம்பெனியில் இருக்குங்க. இந்த ட்ரைசைக்ளோசோல் மருந்து எந்த கம்பெனியில் உங்களுக்கு விலை குறைவாக கிடைக்குதோ வாங்கிக்கலாம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பிபிடி நெல் போட்டவங்களுக்கு வந்து முக்கியமாக வந்து டெபுகொனசோல் அப்படின்ற ஒரு அசோல் குரூப் இருக்குது. டெபுகொனசோல் இது வந்து 250 மில்லி ஒரு ஏக்கருக்குங்க. அதாவது 25 மில்லி ஒரு டேங்க்கு கணக்கு வச்சுக்கோங்களேன். ஓகேங்களா? இது டெபுகொனசோல். அடுத்து இந்த டெபுகொனசோல் என்ன பேரில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபாலிக்கூர், பாலிக்கூர்.
பாலிகூர் பேயர் கம்பெனியில் இருக்கும். பேயரில் ஃபாலிக்யூர் அப்படின்ற பேரில் இருக்கும். ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் வந்து ஒரு 1/4 லிட்டரு வாங்கிக்கலாம். இது வந்து பிபிடி பொன்னி ரகத்துங்க. நீங்கள் சாதா ரகம் போட்டிருந்தீங்கன்னா இது கொஞ்சம் விலை கூடுதலாக இருக்கும் இந்த மருந்து. சாதா ரகம் போட்டிருந்தீங்கன்னா இந்த டெபுகோனசோலுக்கு பதிலாக அல்லது புரோபிகோனசோல்னு ஒன்று இருக்குது. புரோபிகோனசோல் இது வந்து டில்ட் அப்படின்ற பேரில் கிடைக்குங்க. டில்ட்டுன்னு கிடைக்கும். இதை வந்து 250 மில்லி பெர் ஏக்கருக்கு யூஸ் பண்ணலாம். இது அல்லது இது. ஓகேங்களா? இது ரெண்டுமே அல்லது டெபுகோனசோல் யூஸ் பண்ணலாம். டெபுகோனசோல் வந்து பிபிடி பொன்னி சன்ன ரகம் போட்டவங்களுக்கு, மற்ற பிபிடி பொன்னி போடாதவங்க நார்மலாக ஏடிடி ரகம் அந்த மாதிரி ரகம் போட்டிங்கன்னா குலை நோய் தாக்குதல் உங்களுக்கு அதிகமாக வராது. அப்போ குலை நோய் தாக்குதல் வரணும்னா நம்ம புரோபிகோனசோல் போய்க்கலாம். ஓகேங்களா? இது கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும், டெபுகோனசோல் கொஞ்சம் விலை கூடுதலாக இருக்கும். அதுதான் வித்தியாசங்க. இது ரெண்டில் எது வேணால் நம்ம போய்க்கலாம். ஓகேங்களா? அதுக்கடுத்து மூணாவது கொஞ்சம் பூச்சி நோய் தாக்குதல் இருக்குங்க. அதுக்கு வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன ரெண்டாவது மருந்துலேயே சொல்லியிருப்போம். ப்ரொஃபனோஃபாஸ் ப்ளஸ் சைப்பர்மெத்ரின் கலந்த காம்பினேஷனுங்க. ப்ரொஃபனோஃபாஸ் 40% இருக்கும், சைப்பர் 5% இருக்கும். இது கலந்தது இது வந்து 250 மில்லி ஒரு ஏக்கருக்குங்க. இது வந்து நாகார்ஜுனா கம்பெனியில் வந்து ப்ரொஃபக்ஸ் சூப்பர் அப்படின்னு இருக்கும். ப்ரொஃபக்ஸ் சூப்பர் படத்தில் பாருங்கள். இது ப்ரொபனோஃபாஸ் சைப்பர்மெத்ரின் வந்து மற்ற கம்பெனிலையும் இருக்குது. நமக்கு எது தேவையோ அதை வாங்கிக்கலாம். இது வந்து என்னன்னா இலை சுட்டு புழு, குருத்து பூச்சி, மற்ற சின்ன சின்ன புழுக்கள் இருந்துச்சுன்னா கேட்டுரும். அது கூட வந்து நல்ல மணி பிடிக்கணும், சைனிங்காக இருக்கணும், வெயிட் வரணும் அப்படின்னா வந்து நீங்கள் பொட்டாசியம் நைட்ரேட் இருக்கு இல்லையா, நீரில் கரையக்கூடியது 13-0-45, இது வந்து வந்து அரை கிலோ வாங்கிக்கலாம். அதாவது 50 கிராம் ஒரு டேங்க் கணக்கு பண்ணிக்கோங்க. 10 டேங்க்னா 50 கிராம். இந்த பொட்டாசியம் நைட்ரேட் போடும்போது இந்த மருந்துகள் எல்லாம் ஒன்றா கரைச்சிக்கிறணும், இந்த உரத்தை தனியாக கரைச்சிக்கிறணும். ரெண்டு டேங்க் ரெண்டு சட்டி எடுத்தீங்கன்னா இதை தனியாக கரைச்சிக்கிறணும், இதை தனியாக கரைச்சிக்கணும். டேங்கில் ஊற்றும் போது ஒன்றா ஊற்றி டேங்க் மிக்ஸில் அடிக்கணுங்க. ஓகேங்களா? எப்பயுமே வந்து நுண்ணூட்ட உரத்தை வந்து நீங்கள் உரத்தை தனியாக தான் கரைக்கணும். உரத்தை வந்து மருந்தோட சேர்த்து கரைச்சிங்கன்னா மருந்தோட வீரியம் குறையும். ஓகேங்களா? அது ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். என்னென்ன சொல்லியிருக்கோம்? 4 மருந்து சொல்லியிருக்கோம். ஒன்று வந்து ட்ரைசைக்ளோசோல் 120 கிராமு, டெபுகோனசோல் அல்லது புரோபிகோனசோலு, ப்ரொஃபனோஃபாஸ் மருந்து, அதுக்கு பிறகு வந்து இந்த வந்து பொட்டாசியம் நைட்ரேட் 13-0-45. இது எல்லாத்தையும் கலந்து நம்ம கட்டாயமாக வந்து பூ நம்ம கண்ணில் படும்போது அடிக்க கொடுங்க. ரொம்ப மில்கி ஸ்டேஜ் போகிற அளவுக்கு விட்டுறக்கூடாது, பூ வரணும். ஆனால் இன்னொன்று வந்து முக்கியமான முக்கியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மருந்து அடிக்கும் சமயம்.
மருந்து அடிக்கும் சமயம் மிக முக்கியமானது. ஏன்னு கேட்டோம்னா, இந்த பூ வர்ற சமயத்தில் பாலினேஷன்னு சொல்லக்கூடிய மகரந்த சேர்க்கை இருக்குது பார்த்தீங்களா? அதாவது தன்மகரந்த சேர்க்கை தான் நெல். அதில் வந்து சூலகமும் சூழ் முடியும் அந்த ஆந்தர் போலன் சொல்லுவாங்க. இது வந்து போலன் கிரைன், இது மகரந்தம், இது சூழ் முடியில் வந்து இது வந்து சூலகம், சூழ் பை. ஓகேங்களா? இந்த மகரந்தத்தில் இருந்து சூழ் பைக்கு வந்து அந்த போனால் தான் இது கருவுறுதல் நடக்கும். கருவுறுதல் நடக்கும். அந்த கருவுறுதல் நடந்தால் தான் வந்து அந்த நெல் வந்து பால் பிடிச்சி நமக்கு வந்து நெல் மணியாக மாறும். ஓகேங்களா? இந்த கருவுறுதல் நடக்கக்கூடிய சமயம் பார்த்தீங்கன்னா நெல்லில் வந்து காலையில் 6 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் இந்த கருவுறுதல் நடக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மாலையில் வந்து 3 மணி, 3 மணிலேருந்து அட்லீஸ்ட் ஒரு 5 மணி வரைக்கும் 2 மணி நேரம் வச்சுக்கோங்க இந்த கருவுறுதல் நடக்கக்கூடிய சமயம். இந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நெல்லோட வாய் வந்து விரிஞ்சிருக்குங்க, வாய் ஓப்பன் ஆகிருக்கும் அந்த இது உள்ளே போகிறதுக்காக. அப்போ அந்த சமயத்தில் நம்ம மருந்து அடித்தோம்னா நம்ம கெமிக்கல் உள்ளே போயிடும். அப்போ கருக்காயாக மாறிடும் இது. ஸோ இது ரொம்ப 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 முக்கியம் நெல்லை பொறுத்த வரைக்கும். மற்ற இளம் பருவமாக இருக்கும்போது 30 நாள் 45 நாள் அடிக்கிற மருந்து வந்து நீங்கள் எப்போ வேணால் அடிச்சுக்கலாம். ஆனால் பூ இருக்கும்போது நீங்கள் மருந்து அடிக்கிறீங்கன்னா கட்டாயமாக வந்து 6 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே காலையில் அடிக்கக்கூடாது. அதே மாதிரி சாயந்தர நேரத்தில் அடிக்கக்கூடாது. உங்களோட விவசாய மருந்து அடிக்கிறவரை வந்து ஒரு 10 மணிக்கு மேலே வர சொல்லுங்கள். 10 மணிக்கு மேலே வந்து மருந்து அடிக்க சொல்லுங்கள். அப்போ தான் வந்து நல்லா வந்து பதர் இல்லாமல் நல்லா வெயிட்டு கிடைக்கும், சைனிங் கிடைக்கும். நம்ம இப்போ கொடுத்த மருந்து எல்லாமே வந்து வெயிட்டுக்கு கொடுக்கும், குலை நோய் பாதுகாப்பு கொடுக்கும், மகசூல் அதிகரிக்கும், நெல்லுக்கு கலர் கொடுக்கும். அதனால் அன்பான விவசாய பெருமக்களே, இதை வந்து கடைபிடிங்க. அதோட உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் தேவைன்னா 944 33 58 494 என்ற வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அதுக்கு வந்து நீங்கள் குரல் பதிவாகவோ அல்லது உங்கள் பயிரோட ஃபோட்டோவோ போட்டிங்கன்னா அதுக்கு என்ன பரிந்துரை பண்ணலான்றதை பற்றி நம்ம தெளிவாக சொல்லலாம். நன்றி விவசாய நண்பர்களே.